பாருங்க எப்படி இருக்கு, சூப்பர்ல. அதிகாலை பொழுது. விக்னேஷ், காத்து தாங்க அப்படியே இந்த சூரியன் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் குளிர் இருக்கு, நல்ல குளிர் இருக்கு. பட்டு எனக்கு ஃபீல் ஆகலை அந்த அளவுக்கு. இந்த ட்ரெஸ்ஸு வந்து நல்ல ப்ரொடெக்ஷன் இருக்கு. டூ டிகிரியா? ம். இந்த இது ஏன்னா என்ன கொஞ்சம் கவர் பண்ணுங்க. Very good morning friends. இன்னைக்கு வந்து கொஞ்சம் அந்த ஸ்னோ ஆக்டிவிட்டிக்காக கிளம்புறோம். ஸோ அதெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நாங்கள் காஷ்மீரில் ஏற்கனவே போயிருக்கோம். அந்த ஸ்லெட்ஜில் போகிறது, போனியில் போகிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு ஒரு சின்ன பையன் ரெண்டு குதிரையை சமாளிப்பான். அப்போ ஒன்று மட்டும் எகிரிட்டு ஓடும். போன தடவை நாங்கள் சின்ன குழந்தையா இருந்தா பாப்பா காஷ்மீரில் இந்த மாதிரி பிரச்சனையை அனுபவிச்சிருக்கோம். அதனால் அந்த போனி ரைடு எடுக்கும்போது மட்டும் சிங்கிள் பர்சன் கொஞ்சம் பெரியவராக ஹேண்டில் பண்ணுறாங்களான்னு பார்த்துக்கணும். இல்லைன்னா அந்த குதிரை வந்து ஸ்லோப்பில் அப்படி இறங்கும் போதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் நான் வந்து ஒரு அவேர்னஸ்க்காக நான் சொல்லிகிட்டே வர்றேன். இதெல்லாம் உங்கள் மைண்டில் போய் உட்காந்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு பட்ட அவஸ்தையெல்லாம் நீங்கள் படக்கூடாதுங்க, நான் பட்ட அவஸ்தையெல்லாம் நீங்கள் படக்கூடாதுங்கிறதுனால நான் சொல்லிகிட்டே வர்றேன். இட்லி, இது வந்து நூடுல்ஸ் மாதிரி சேமியா உப்புமான்னு நினைக்கிறேன். சாம்பார், பூரி, இதோட கிழங்குன்னு நினைக்கிறேன். பூரி எடுத்துகிட்டு இல்லையாப்பா?
ரெடி இல்லை, ரெடியாக
பூரி இல்லையா? ரெடி ஆகலையா? போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். க்ரீம் கர்டு, பிக்கிள்ஸ் எல்லாம், ஸ்ப்ரவுட்டு, ஃப்ரூட்ஸு, சாண்ட்விச்சஸ், ஜூஸ், கார்ன்ஃப்ளேக்ஸ், அப்புறம் இங்கே ஒயிட் ப்ரெட்டு, ஜாமு, பிக்கிளு, பட்டர், இது வந்து சாம்பார், டொமேட்டோ சட்னி, இட்லி, சேமியா உப்புமா, பூரி பாஜி, ஆலு பராத்தாவை காணும். இது என்னன்னு தெரியல. எக் இருக்கு.
அதோட காஃபி டீக்குரியது இருக்குது. நாங்கள் இன்றைக்கி வந்து ஸ்னோ ஆக்டிவிட்டீஸ்க்காக கிளம்பிட்டோம். எஸ்கிமோ மாதிரி இப்படி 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 திரும்ப முடியல, அந்த அளவுக்கு டைட்டாக பிடிச்சி கட்டியிருக்கோம். அண்ட் ஷூஸ்லாம் பக்காவாக போட்டு ரெடி ஆயாச்சு. இப்போ இந்த க்ளவுஸை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த கலரில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டிப்பு பாருங்கள், இந்த ரெண்டு ஃபிங்கரோட டிப்பு மட்டும் வேறு கலரில் இருக்கிறது. இந்த கையிலையும் இப்படி இருக்கிறத பார்க்குறீங்க. முன்னாடிலாம் வந்து நாங்கள் காஷ்மீர் டூ தௌசண்ட் நைன்டீனில் போனோம். அப்போல்லாம் வந்து இந்த க்ளவுஸ் எல்லாம் உருவிட்டு தான் நம்ம ஃபோனை யூஸ் பண்ணணும். இல்லை இந்த எட்ஜஸ்லாம் கட் பண்ணி விட்டுருப்பாங்க, நுனி மட்டும் எல்லாத்துலேயுமே கட் பண்ணியிருப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம ஃபோன் யூஸ் பண்ண முடியும். இப்போ அப்படி இல்லை. இப்போ இந்த மாதிரி ஏதோ ஸ்பெஷல் பண்ணுறாங்க, ஸ்பெஷலாக ஏதோ, அதனால் ஃபோனை வந்து இந்த ரெண்டு ஃபிங்கரை யூஸ் பண்ணி யூஸ் பண்ண முடியுது. அதுதான் வந்து இந்த க்ளவுஸோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ நான் வந்திருக்கிற இடம் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடம். Shimla வில் IIAS அப்படின்னு ஒரு building, Indian Institute of Advance Study அப்படிங்கிற இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த இடத்துல தான் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்து அந்த டைம்லெல்லாம் வைஸ்ராய்ஸ் பெரிய பதவிகளில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து தங்கி ஆலோசனைகள்லாம் நடத்தியிருக்காங்க. இங்கேருந்து தான் செயல்பட்டுருக்குறாங்கன்றது தான் இந்த பில்டிங்கை பற்றியான தகவல். இப்போ இந்த பில்டிங் தான் வந்து ரொம்ப பழமையான இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து Shimla வில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலக்ட்ரிசிட்டி பயன்படுத்தின ஒரு பில்டிங் அப்படின்றதும் ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, Shimla கான்ஃபரன்ஸ்னு ஒன்று நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நடந்திருக்கு. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கணும், ஈஸ்ட் பாகிஸ்தான்லாம் பிரிக்கணும் அப்படின்னு எடுக்கப்பட்ட முடிவை கார்வ் அவுட் பண்ண ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே விக்கிபீடியாவில் நான் படித்தது தான். கூடுதல் தகவல்களை உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே என்ன சொல்கிறாங்கன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க தொடர்ந்து ட்ராவல் பண்ணலாம். என்ட்ரி டிக்கெட் ஒரு சுவனீர் ஷாப்பில் தான் போய் வாங்கணும். இங்கே நிறைய விஷயங்கள் போட்டிருக்கு பாருங்க. வைஸ்ராய்ஸ்லாம் தங்கக்கூடிய லாட்ஜாக ஒரு காலத்தில் இந்த பில்டிங் இருந்திருக்கு. அதற்கான அடையாளங்கள்லாம் இருக்குது. ஹென்ரி இர்வின் அப்படிங்கிற ஒரு ஆர்கிடெக்ட் தான் இதை கட்டியிருக்காரு. அப்புறம் இந்த வீட்டில் வந்து பெரிய பெரிய ஆட்கள் யார் யாரெல்லாம் வந்து தங்கியிருக்காங்க, எப்படிலாம் அந்த இடம் இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இதில் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன், ராஷ்டிரபதி நிவாசா ஒரு காலத்தில் இது இருந்துட்டுருக்கு. மெயின் அட்ராக்ஷன்ஸ், இதில் என்னென்ன வியூலாம் பார்ப்போம் அப்படிங்கிறதெல்லாம் இதில் போட்டிருக்காங்க. பிரசிடெண்ட்டோட ஒரு சம்மர் வெக்கேஷன் ஸ்பாட்டு தான் இந்த IIAS பில்டிங். இது வந்து ஒரு லாட்ஜாக ஒரு காலத்தில் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. இப்போவும் நம்முடைய பிரசிடெண்ட் வந்து ஒரு சம்மர் வெக்கேஷனுக்கு இங்கே வந்து தங்குறது நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஆரம்பித்து இப்போ வரைக்கும் இது நடந்துட்டுருக்கு.
Shimla கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது நம்முடைய இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான ஒரு கான்ஃபரன்ஸ். அந்த கான்ஃபரன்ஸ் இந்த இடத்துல நடந்திருக்கு. ஜவஹர்லால் நேரு, சர்தார் பட்டேல், மௌலானா ஆசாத், அப்புறம் முகமது அலி ஜின்னா, இவங்கெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி பெரிய பெரிய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாம் வந்து இங்கே தங்கி நிறைய விஷயங்கள் விவாதம் பண்ணி சில முடிவுகள், முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க இந்த இடத்துல. எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்க அந்த காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்கள்லாம் இங்கே வந்து அவங்க ஊரில் எப்படிப்பட்ட பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி எல்லாம் நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ காலனி ஆதிக்கத்தில், பிரிட்டிஷ் ஆதிக்கத்தில் அவங்க கொண்டு வந்த பெரிய பெரிய பில்டிங் தான் இதெல்லாம். பிற்காலத்தில் நம்முடைய தலைவர்கள்லாம் பெரிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த இடத்த பயன்படுத்தி இருக்கிறாங்க. நம்முடைய பெண் ஜனாதிபதி இங்கே வந்து வெக்கேஷனில் ஸ்டே பண்ணுவாங்க. அது காலகாலமாக பின்பற்றி வரக்கூடிய பழக்கமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப இந்த பழமையான பில்டிங்கில் இருந்து இப்படியே வந்தோன்னா நாங்கள் தங்கியிருக்கிற இடம் நீங்கள் பார்க்க முடியும். இந்த பில்டிங்கில் தான் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் தான் இது. அங்கேருந்து ஒரு சுற்றி சுற்றி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் அரை மணி நேரத்துக்குள்ளார இங்கே வந்துட்டோம். ரொம்ப வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கிறதுனால டென் ஃபார்ட்டி கைடோடு தான் நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க, டிக்கெட் வாங்கி வச்சாலும். இப்போ நைன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆகுது. ஒன் ஹவர் வெயிட் பண்ணால் தான் உள்ளே போய் நம்ம பார்க்க முடியும். கூடுதல் தகவல்கள் நான் படித்து இன்னும் ஏதாவது தகவல் சேகரிக்க முடியுதான்னு நான் பார்க்குறேன். ரொம்ப பழமையான பில்டிங், பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இல்லை. Photography is prohibited inside the main building. அதனால் எப்படி இருக்குது பாருங்கள், அரண்மனை மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்குது. உப்பரிகை, நம்ம இந்தியன் நேஷ்னல் ஃப்ளாக் பறக்கிறது. இந்த பில்டிங்கோட ஏதோ வேறு கண்ட்ரியில் இருக்கிற மாதிரி கூட நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது இல்லையா? இந்த மாதிரி ஒரு பில்டிங்கெல்லாம் நம்ம பார்த்து ரசிக்கிறோம். சுற்றி அழகாக லான் மாதிரிலாம் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பேசிக்கிட்டே இந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இந்த என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப வித்தியாசமான ஒரு பில்டிங் இது. இதை கட்டினவங்க பேரெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க போல இருக்குது. ஹென்றி இர்வின் அப்படிங்கிறவர் தொடர்பாக சில தகவல்கள் அங்கே படித்தா இன்னும் கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பிராஸில் இருக்கக்கூடிய பார்ட்ஸு, பிளான்டடு பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. ஆக்சுவலி இது மாதிரி ஒன்று வாங்கி வைக்கணும்னு எனக்கும் கூட ஆசை. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பில்டிங்கோட ஒவ்வொரு பகுதியுமே அந்த பழமை, பெரிய பெரிய தலைவர்கள் வந்து தங்கியிருக்காங்கன்றதெல்லாம் நினைக்கும் போதும் அப்போ எப்படி பெரிய மாளிகையாக இது இருந்திருக்கு, அந்த புராதன சின்னத்தோட அடையாளமாக இதெல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் பெருந்தலைவர்கள்லாம் வந்து பேசி முடிவு எடுக்கிறதுக்காக இருந்த பில்டிங் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உள்ள வீடியோகிராஃபி அலோவ் பண்ணலைன்னாலும் நான் கைடு சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு வந்து உங்கள்கிட்ட எல்லா தகவலையுமே ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் அந்த முகப்பை பார்க்குறோம். Indian Institute of Advance Study ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. உள்ளே போனால் வேறு மாதிரி ஒரு உலகமாக இருக்கும் போல இருக்குது. இந்த முத்திரைகள்லாம் பாருங்க, சிங்கம், குதிரை, இப்படி நிறைய விஷயங்கள், குட்டி குட்டி சிங்கம் இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப முக்கியமான ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் அப்படின்னா ஏதோ அந்த காலத்துலன்னு இல்லை, இப்போ வரைக்கும் கரண்ட்டாக நம்முடைய ஜனாதிபதி அவங்க வந்து இங்கே ஸ்டே பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒரு ரொம்ப பெரிய விஷயந்தான். பாப்பாட்ட நான் சொல்கிறேன் இங்கே இன்னும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை விஷயங்கள்லாம் இங்கே டிஸ்கஸ் செய்யப்பட்டது அப்படின்றதுனால இது ஒரு கெட்டது நடந்த இடம், நான் இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கல அப்படின்னா எல்லாமே உணர்வு உணர்வுகள் சம்மந்தப்பட்ட விஷயன்றதுனால நான் இந்த இடத்துல எதனால் அந்த முடிவை எடுத்தாங்க, இது இது தொடர்பான நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாது, இதில் கருத்து சொல்லவும் நம்மளால் முடியாது. இருந்தாலுமே இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு எத்தனையோ பெருந்தலைவர்கள் வந்து போன சுவடுகள் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது. இதோட ஆர்கிடெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக ரெண்டு பக்கம் கொடியை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ரெண்டு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ரெண்டு பக்கமும் மேலே சென்டரில் பிரிட்டிஷோட அந்த எம்ப்ளம் இருக்கிற மாதிரி, மகாராணியோட அந்த க்ரௌன் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு, இந்த ரெண்டு பக்கமும் கொடி இருக்கிற அமைப்பு. இப்போ அதுக்கும் மேலே நம்ம இந்தியன் ஃப்ளாகு அங்கே இது பண்ணியிருக்காங்க, ஹாய்ஸ் பண்ணியிருக்காங்க. மூணு மாடி கட்டடம், மூணு ஃப்ளோர் இருக்குது. ஸோ குதிரை, சிங்கம் இதெல்லாம் நம்ம வந்து ஒரு வீரத்துக்கு அடையாளமாக நம்ம சொல்லக்கூடிய அந்த முத்திரைகள்லாம் இதில் இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் அங்கே வந்து உங்களுக்கு அந்த படிக்கட்டு தெரியுதா? இரும்புலேயே செஞ்சுருக்கிற அந்த ஸ்டார் கேஸ் பாருங்கள், அது ரொம்ப வித்தியாசமாக விசித்திரமாக இருக்குது. உள்ளெல்லாம் நல்ல அழகான பெட்ரூம்ஸ் மாதிரியான அமைப்பு, கான்ஃபரன்ஸ் ஹால் இதெல்லாம் இருக்குன்றது நான் கற்பனை பண்ணிகிட்ருக்கேன். இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு என்னுடைய கற்பனையை ஓட்டி இந்த ஒன் ஹவர் நம்ம வெயிட் பண்ணுற நேரத்தில் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்ன்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். உள்ளே போயிட்டு வந்து கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன்.
IIAS பில்டிங்கை உள்ளே போய் பார்த்து அங்கே வந்து கைடு என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். உள்ள வீடியோகிராஃபி ஃபோட்டோகிராஃபிலாம் not allowed அப்படிங்கிறதுனால நான் உங்கள் கூட இதெல்லாம் நான் வந்து நான் என்ன பார்த்தேன் அப்படிங்கிறத சொல்ல விரும்புகிறேன். இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்காட்லாண்ட் ஆர்கிடெக்சரில் பண்ணியிருக்காங்க. ஸ்காட்லாண்டில் ரொம்ப பிரபலமான ஹென்ரி இர்வின் அப்படிங்கிற ஒரு ஆர்கிடெக்ட் இந்த பில்டிங்கை வடிவமைச்சிருக்காரு. அதனால ஸ்காட்லாண்ட் ஸ்டைல்லையே இந்த பில்டிங்கோட அவுட் சைடு லுக்கு தெரிகிற மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. மேலே கூட அவரோட பேர் எழுதி வச்சிருக்காங்க, ஹென்ரி இர்வின் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது உள்ள பார்த்தீங்கன்னா வைஸ்ராய்ஸ் மவுண்ட் பேட்டன் உட்பட நிறைய வைஸ்ராய்ஸ் இங்கே இருந்து தான் ரூல் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய தலைவர்கள் பொலிட்டிக்கல் மீட்டிங் எல்லாம் நடத்தியிருக்காங்க. சீக்ரெட்டான ஒரு மீட்டிங் நடந்திருக்கு மவுண்ட் பேட்டனுக்கும் ஜவஹர்லால் நேருக்கும். அதுக்கப்புறம் அந்த முக்கியமான டைமில் மீட்டிங் நடந்தப்போ எல்லாரும் வந்து ரிக்ஷாவில் போனாங்களாம். ஆனால் ஜவஹர்லால் நேரு வந்து குதிரையில் வந்ததுக்கான ஃபோட்டோலாம் எடுத்து அங்கே போட்டிருக்காங்க. நிறைய கேலரி கேலரியாக ஃபோட்டோஸும். இது ஃபுல்லாகவே உள்ள எல்லா இடமுமே டீக்கில் செஞ்ச பேனலிங் பண்ணியிருக்காங்க. வால் ஃபுல்லாக பேனலிங், ரெண்டு மூணு மாடி உயரத்துக்கு அவ்வளோ பெரிய சென்டர் ஹால் ஒன்று இருக்குது. அது ஃபுல்லாகவே உடன் ஒர்க்காக பண்ணியிருக்காங்க. அந்த கார்விங் எல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. பர்மாலேருந்து அந்த டீ குட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாம் ஹிமாலயாஸ்லேருந்து கொண்டு வந்து இப்படியே இந்த க கட்டடத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. நூற்றி முப்பத்தாறு வயசாகுது இந்த பில்டிங்க்கு. இதை தவிர பெரிய பெரிய தலைவர்கள் வந்தப்போ எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் நம்ம பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ அவர் வந்து இந்த IIAS அப்படிங்கிற இந்த அகாடமியை அவர் வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காரு. Indian Institute of Advanced Studies அப்படின்னு. இதில் வந்து ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்டடீஸாக இருக்கட்டும், ஹியூமனிட்டிஸ், பொலிட்டிக்கல் சயின்ஸ், இது சம்மந்தமாக பிஹெச்டி பண்ணுறவங்க இங்கே வந்து இங்கே செமினார்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் கலந்துக்கிட்டு அவங்க படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அதனால் இங்கே சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுடைய ஃபோட்டோ அங்கே வச்சுருக்காங்க. ஒரு இடம் இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடன் பேனலிங் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டார் கேஸ் வந்து ரெண்டு மாடிக்கும் பயங்கர பிரம்மாண்டமாக பேலஸில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஸ்டார் கேஸ், அது ஃபுல்லாக ரெட் கார்பெட் போட்டு அதுக்கெல்லாம் பேனலிங் பண்ணி இப்படி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த இடம் பார்க்க பிரமிப்பாக இருந்தது. உட்டன் சேர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்க்கான சேர் மூணு ப பகுதியாக பிரிச்சிருந்தாங்க. அந்த மூணு இடத்த மட்டும்தான் பார்க்க அலோவ் பண்ணுறாங்க. அந்த மூணு கேலரியும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு இடத்துல உட்டன் பேனலிங்கில் மேலே வந்து பார்த்திங்கன்னா வெல்வெட்டு போட்டு அங்கே ஆயுதங்கள்லாம் அழகுக்காக வச்சிருந்திருக்க அந்த வாலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தடம்லாம் தெரிகிறத பார்த்தேன். இப்போ அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையுமே டெல்லி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்குது, ஆனால் அந்த தடம் தெரியுது. இப்படி அந்த இடத்துல வந்து இப்போ லைப்ரரி இயங்கிட்டு இருக்கு. லைப்ரரியில் நிறைய புக்ஸ் அந்த காலத்தில் யார் யாரெல்லாம் இங்கே வந்து தங்கி என்னென்ன பயன்படுத்தினாங்களோ அந்த பொருட்கள் இன்னும் இன்னும் கொஞ்சம்தான். அதாவது இந்த மொத்த பில்டிங்கில் ஒரு ஒன் தேர்டு இல்லை, ஒன் டென்த்து தான் நம்மளுக்கு பார்வையாளர்களை பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. மற்ற இடங்கள் நிறைய இருக்குது. பெட்ரூம்ஸ் எல்லாம் போய் பார்க்கல. இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இந்த பில்டிங் தொடர்பாக சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப ரொம்ப வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமா இந்த Shimla வில் இருக்கக்கூடிய I I A S அப்படிங்கிற Indian Institute of Advanced Study இந்த பில்டிங் கருதப்படுது. இந்த இடத்துக்கு வந்ததை நான் ரொம்பவே பெருமையாக நினைக்கிறேன். நிறைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வகையில் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து இந்த மூணு கேலரியை மட்டும் பார்த்ததுங்கிறது ரொம்பவே சின்ன அனுபவம் தான். இதை மொத்தத்தையும் ஆண்டு அனுபவிச்சவங்க அந்த காலத்தில் எப்படி வந்து மல்டி மில்லியனராக இருந்து இதெல்லாம் ஆண்டு அனுபவிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. இதுதான் அந்த ஃபஸ்ட்டு பில்டிங். இதில் ஃபுல்லாக ஃபோட்டோஸ் இருக்கும். இந்த பாத்வே வழியாக உள்ளே போய் செகண்ட் பில்டிங், இதுலேயும் ஃபோட்டோஸ். இந்த சென்டர் ஹால்னு சொல்லக்கூடிய இந்த இடம்தான் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த மூணு மாடி கட்டடமும் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரண்மனையெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு உடன் பேனலிங்லாம் பண்ணி ரொம்ப அற்புதமாக பண்ணி வச்சுருக்காங்க. அதில் ஒரு பகுதியை பார்த்ததே பிரமிப்புலேருந்து வெளியில் வர முடியல. Kufri ன்னு ஒரு இடம், Shimla லேருந்து ஒரு ஒன் ஹவரில் போக வேண்டிய இடத்துக்கு மூணு மணி நேரமாக நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். போகிற பாதையெல்லாம் பனிக்கட்டி இந்த மாதிரி கொட்டி இருக்கிறத பார்க்க முடியுது. இது வந்து ஏதோ நுர மாதிரி நுரைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி, சோப்பு நுர மாதிரி இருக்குது பார்க்க. அந்த பக்கம் ஃபுல்லாக மரங்கள், அந்த மரத்து மேலெல்லாம் பனி இருக்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஒரு சைடு ரோடு ஃபுல்லாக இப்படி பனி கிடக்கு. இன்னும் ஒரு எயிட் நைன் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணணும். அதுக்கே முடியாத அளவுக்கு ஃபுல்லாக டிராஃபிக் ஜாமாக இருக்குது. இன்ச் பை இன்ச்சாக சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வண்டி போகுது, அதுக்கப்புறம் நின்றுடணும் ஒரு பத்து நிமிஷம், அப்புறம் திரும்ப வண்டி மூவ் ஆகுது. இப்படியே தான் இருக்குது. Kufri ங்கிற இந்த பிளேஸுக்கு வந்து இன்னும் டூ கிலோமீட்டர் இருக்குது. இன்ச் பை இன்ச்சாக தான் அந்த காரெல்லாம் நகர்ந்துட்டுருக்கு. அங்கங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணுறவங்க அப்படி இப்படின்னு ஏதோ போயிட்டுருக்கு. பாதையெல்லாம் இந்த மாதிரி பனிக்கட்டியாக கொட்டி கிடக்கு.
ஆக்சுவலி இந்த குஃப்ரின்ற அந்த இடத்துல குதிரையிலையும் போகலாம், போனி ரைடு அப்புறம் ஜீப் ரைடு ரெண்டுத்துலேயும் போகலாம். நாங்கள் நாலு பேரும் ஒன்றா போயிடலாம். குதிரை வந்து சம்டைம்ஸ் வந்து கூட்டமாக இருந்ததுன்னா ஒரு பர்சன் ரெண்டு குதிரையை ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் சரியா அவங்க ஹேண்டில் பண்ண தெரியலன்னா நம்ம பாட்டுக்கு குதிரை அப்படியே தெரிச்சு ஓடலாம் ஆரம்பிச்சிருது அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடி காஷ்மீர் அனுபவங்கள். அதனால பெட்டர் ஜீப்ல போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்ல போறோம். குதிரையில போனா ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா, ஜீப்ல போனா ஒரு ஆளுக்கு தௌசண்ட் ருபீஸு. அதனால போறோம். ஆ நாலு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப ஸ்லோவாக இது. ஷூஸ்லாம் இப்போ ப்ராப்பராக இல்லைன்னா வழுக்கும், ரொம்ப ட்ரபுள் ஆகிடும். இங்கேயே கிடைக்கிற ட்ரெஸ்ஸு, ஷூ இதெல்லாம் கூட நம்ம ரெண்டலுக்கு எடுக்க முடியும். ஆனால் நாங்கள் ப்ராப்பராக வாங்கிட்டு வந்துட்டதுனால இந்த ஷூவே ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம். அதனால் எங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. கொலை பசி, ஏதாவது சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு கஃபே லலித் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் காலம்புற எயிட் ஓ கிளாக்கு சாப்பிட்டு முடிச்சது. ரொம்ப பசி. இப்போ மணி நாலரை அப்படி ஆயிடுச்சு. சாப்பாடு ஆர்டர் பண்ணி வரத்துக்குள்ளார போதும் போதும்னு ஆகுது. அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஷால் ஹேண்ட்லூம்ஸோட கடையெல்லாம் வழிநெடுக அந்த Kufri யில் இருக்குது. மாடல் மாடலாக நிறைய வச்சுருக்காங்க. எல்லா சைஸஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா இங்கே வர்றவங்க வந்து அப்படி சடனாக வந்துடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய உட்டன் ஐட்டம்ஸ் எல்லாமும் அந்த மாதிரி ஷாப்ஸ் எல்லாமும் இங்கே நிறைய இருக்குது.
இப்படி ஒரு பாதையில் போகிறோம், நடந்து தான் போகணும். நாம் கொண்டு வந்து விட்ட ஜீப் வந்து ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பாதையில் போகிறோம். எங்கே என்ன பிளேஸு, இந்த ஒரு டைரக்ஷனும் எதுவுமே தெரியல. ஜூலாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒன்றுமே ஐடியாவே இல்லாமல் இருக்குது. அப்படியே போயிட்டுருக்கோம். ஹிமாலயன் நேச்சர் பார்க் Kufri அப்படின்னு போட்டு இந்த மாதிரி ஒரு ஜூ இருக்குது. அது எப்படி இருக்கும்னு தெரியல, உள்ளே போய் பார்க்கலாம். டியூஸ்டே மட்டும் க்ளோஸ்ன்னு போட்டிருக்கு. ஸ்னோ இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் ஸ்னோவாக கிடக்கு. பெரிய பெரிய மரங்கள், அங்கங்கே ஸ்னோ கொட்டி கிடக்கிறது. அதில் போய் எல்லாரும் பனிக்கட்டியை தூக்கி போட்டு விளையாடுறது, அது இதுன்னு இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் தான் இங்கே போயிட்டுருக்கு. பாப்பா என்ன பிள்ளையார் பிடிச்சிட்டு இருக்கா? ஆ எடு.
என்னடி என்ன கொஞ்சம்டி.
இந்த பயணத்தோட காரணமே என்னோட பொண்ணு பனிக்கட்டியில் சூப்பராக விளையாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டது தான். என்னென்னா அவளுக்கு இந்த பனியில் விளையாடுறதுல அலுப்பே வந்ததில்லை, அது போர் அடித்ததே கிடையாது. அவள் அண்ணா வந்து வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதும் அப்படின்னு அவள் ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்பவே விரும்புவாங்க. பெரியவங்களாக போனால் இந்த குளிரில் இவ்வளோ பெரிய பூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இங்கே நடக்கணுமா அங்கே நடக்கணுமா எங்கே காலை வைக்கிறதுன்னு கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். வயசு ஆகி இந்த இடத்துக்கெல்லாம் போகிறத விட யங்காக இருக்கும்போதே இதுக்கெல்லாம் போயிட்டு அனுபவிச்சிடணும். அதுதான் நான் திரும்பவும் சொல்ல ஆசைப்படுறேன். எவ்வளோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்தாலும் யங்ஸ்டர்ஸ்க்கு அவங்க ரீல்ஸுக்கு இப்படி எடுங்க அப்படி எடுங்கன்னு அவங்க நூறு மாடல் பார்த்துட்டு வந்துடுறாங்க. ஸ்லோ மோஷனில் எடு, அதில் எடு, இதில் எடுன்னு. ஆனால் குழந்தைகளோட சந்தோஷம் தானே நமக்கு மெயினு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவள் என்ஜாய் பண்ணுறதை பார்க்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாய்ஸ் பொதுவாக அட்வென்ச்சரஸாக இருப்பாங்க இல்லையா, அவளுக்கு திருப்திக்கு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து கொடுத்துட்டு என் பையன் மட்டும் தனியாக கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி நடந்து போய் அப்படி அவன் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தான். அங்கங்கே பனி கொட்டி நிறைஞ்சிருந்தாலும் அங்கங்கே மண் தெரிகிறது. அந்த மண்ணில் ஒரு மாதிரி வழுக்கிற மாதிரி ஸ்லிப்பரியாக இருந்தது. இதெல்லாம் அவன் வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு எனக்காக வந்தான். நான் அந்த மூலையில் நின்றுட்டுருக்கோம், நானும் அவரும் அப்படியே அடிவாரத்திலேயே நின்றுட்டோம். இவ்வளோ தூரம்லாம் நடந்து மேலே போய் பார்க்க முடியாதுன்னு. ஆனால் நிறைய பேர் ஃபேமிலியோட மேலே போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் அசௌகரியம் இருந்தது. அவருக்கு என்னமோ சடனாக உடம்பு ஒத்துக்காமல் போயிடுச்சு. ட்ராவல் வந்து சும்மா ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம்னுட்டு உக்காந்துருந்து ரொம்ப பொறுமையாக அந்த ட்ராவல் இருந்ததுனால அது ஒத்துக்கல அவருக்கு. அதனால் அவரோட துணைக்கு நான் நின்றுட்டேன். கிட்டத்தட்ட இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் அஞ்சு மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஆறு மணிக்கெல்லாம் ரொம்பவே இருட்டிடும். சீக்கிரமாக திரும்ப நம்ம கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு போகணுன்ற ஒரு நீடு இருந்தது. ரொம்பவே துடுக்குத்தனமாக விடலை பசங்கள்லாம் இஷ்டத்துக்கு அங்கே போகிறது இங்கே போகிறதுன்னு அவங்க பெற்றவங்கெல்லாம் எவ்வளோ கவலைப்படுவாங்கன்னு யோசித்து பார்த்துட்டே இருந்தேன். நான் பயந்துட்டே இருந்தேன்.
த்ரீ கட் பண்ணிக்கலாம். Three two one three two one.
ஒரு நாள் பூரா பொதி சுமக்கிற மாதிரி மனிதர்களை சுமந்த இந்த குதிரைகள் திரும்ப வீடு திரும்புறது பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. என்னமோ அப்பாடா இனிமே எந்த பாரத்தையும் சுமக்க வேணாம், வீட்டுக்கு போய் நல்லா ஓய்வெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த பொ ஒரு மிடுக்கா அந்த குதிரைகள் நடந்து போன மாதிரி இருந்தது. அப்பாடான்னு ஒரு நிம்மதியோடு நடந்த மாதிரி இருந்தது.
ம் ம் ம்.
ஆக்சுவலி நாங்கள் காஷ்மீரில் அந்த பெஹல்காம், குல்மார்க் இதெல்லாம் போனோம் இல்லையா, முன்னாடி டூ தௌசண்ட் நைன்டீனில் போயிருக்கோம். இப்போ ஸ்னோ ரொம்ப ஆசைப்பட்டு வந்தோம். குஃப்ரியை பொறுத்த வரைக்கும் காஷ்மீருக்கு ஈடு இணையாக இதை சொல்ல முடியாது. அதுதான் என்னோட ஒப்பீனியன். அங்கங்கே பனிக்கட்டி கிடக்கு, என்ஜாய் பண்ணலாம். லெவன் டு ஃபோர் அந்த டைமிங்குள்ளே மார்னிங்கில் டே டைமில் வந்தீங்கன்னா நல்ல வீடியோஸ்லாம் எடுக்கலாம். எங்களுக்கு டிராஃபிக் ஜாமில் வர்றதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. Shimla லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான், ஆனால் ஃபைவ் ஹவர்ஸ் எடுத்தது. ரொம்ப பொறுமையாக டிராஃபிக்னால, இப்போது இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்னால ரொம்ப இதுவாக இருந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் குஃப்ரிங்கிறது வந்து ஒரு நல்ல சாய்ஸ் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மணாலிலாம் தான் இனிமேல் போய் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். Shimla ல நிறைய நல்ல பிளேசஸ் இருக்குது. பட் இந்த Kufri வந்து ரொம்ப ஸ்னோவுக்காகவே நீங்கள் விருப்பப்பட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து ஒரு ரெண்டாம் பட்சம் தான் அப்படிங்கிறது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். பாப்பா, நீ என்ன பண்ண?
நான் என்ஜாய் பண்ணேன்.
நீ என்ஜாய் பண்ண? ஆ ம் பட் அங்கே நீ காஷ்மீரில் பார்த்த அளவுக்கு இங்கே இல்லைல்ல.
ஏன்னா எனக்கு ஸ்னோவே பிடிக்கும், அதனால என்ஜாய் பண்ணேன். காஷ்மீர் தான் பெஸ்ட்டு.
ஆ, காஷ்மீர் தான் பெஸ்ட்டு உங்களுக்கு.
இது வந்து போகலாம் சும்மா உங்களுக்கு ஸ்னோ ஏதோ பார்த்துட்டு வரணும், அவ்வளோ என்ஜாய் பண்ண மாட்டீங்கன்னா போயிட்டு வரலாம்.
ம் அதான் அதுதான் என்னோட ஒப்பீனியன்.